வணக்கம் கடலோசை நண்பர்களே. நானும் என் தம்பியும் வீச்சு வலை வீசுறதுக்காக வேண்டி வந்தோம். மழை பிடிச்சிக்கிருச்சு பயங்கரமாக. மழையில் நனைஞ்சிக்கிட்டே வீச்சு வலை வீசுனோம். மழை நிறையா வந்தோடனே நான் போய் என்ன பண்ணேன், குச்சிக்குள்ளே போய் வந்து உட்காந்துட்டேன். என் தம்பி மட்டும் வீச்சு வலை வீசிக்கிட்டு இருக்கான். வாங்க பார்ப்போம் என்னென்ன மீன் போய் என்ன மீன் பிடிக்க முடியுமான்னு தெரியல. இன்றைக்கி மீன் பார்ப்போம், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரிஞ்சு வரும். ஆனால் மீன் நிறையா வந்துக்கிட்டு இருக்குது. இந்த மழை வேறு பேஞ்சிருச்சு. பார்ப்போம் என்னென்னு சங்கதி, எப்படி கிடைக்குமான்னு சொல்லிட்டு பார்ப்போம். வணக்கம் கடலோசை நண்பர்களே. நாங்கள் இப்போ மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு. மழைக்குள்ளேயே நாங்கள் வந்து வீச்சு வலை வீசுறதுக்காக வேண்டி கிளம்புனோம். ஆனால் மழை சரியான மழை பெஞ்சிருச்சு. அதனால் வந்துருங்க குச்சிகளை வந்து நிற்கணும். குச்சிகளை வந்து இப்படி லேசாக ஓரமாக நிற்கிறோம். லேசாக மழை வெறிச்சிச்சுட்டா இப்போ நாங்கள் வந்து மறுபடியும் வீச்சு வலை வீச கிளம்பிடுவோம். அந்த பாருங்கள் தோப்புக்குள்ளையெல்லாம் எப்படி தண்ணி பிடிச்சி கிடக்குன்னு பாருங்கள். மழையில் பாருங்கள் ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி கிடக்கு. தோப்புக்குள்ளெல்லாம் தண்ணி இன்னும் கொஞ்சம் இன்னும் நல்லா மழை பெய்ய பெய்ய தோப்பு ஃபுல்லாக நிறைஞ்சிடும் தண்ணி. திருப்பி என்ன செய்யும், அதை அப்படியே நல்லா நிறைஞ்சோடனே மறுபடியும் கடலுக்கு உடச்சிட்டு ஓடிடும். அப்படியே இது வழியாக அப்படியே கடலுக்கு உடச்சிட்டு அப்படியே கடலுக்கு ஓடிடும். இந்த இருக்கு பாருங்கள் கடல், அப்படியே கடலுக்கு தண்ணி ஓடிடும் அப்படியே ஃபுல்லாக. அதெல்லாம் தண்ணி நிறைய பாருங்கள். அந்த இடமா தண்ணி பிடிக்குதா ஃபுல்லாக. இப்போ நான் நிற்கிற இடம் முத கொண்டு அப்படியே தண்ணி ஆயிரும் ஃபுல்லாக. இன்னும் மழை இருக்குது நிறையா. 25ஆம் தேதி வரைக்கும் மழை சொல்லியிருக்காங்க. அந்த தோப்புகளை இப்போ தான் தண்ணி பிடிச்சிருச்சு. தண்ணி பிடிக்க பிடிக்க நிறைய நிறைய அந்த மீன் கீனு எல்லாம் ஒன்றா சேர்ந்துடும். அந்த கேணிக்கில் கிடக்கிற மீனெல்லாம் கெண்டை மீன் எல்லாமே கிடக்கு. அது எல்லாமே நல்லா சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா தண்ணி நிறையா இருக்கிறதுனால. அளவுக்கு அதிகமாக தண்ணி போடும்போது அப்படியே இந்த இடத்துல உடைக்கும். இந்த இடத்துல உடச்சிட்டு அப்படியே கடலுக்கு ஓடிடும் எல்லாமே தண்ணி எல்லாம். அந்த என் தம்பி நிற்கிறான், அந்த குடை வச்சு நிற்கிறான் பாருங்க. பீச்சோலை வீசுறதுக்கு தான் வந்தான். அந்த மீனை பார்த்துக்கிட்டு குடையை வச்சுக்கிட்டு மீனை பார்த்துக்கிட்டு நிற்கிறான் கடற்கரையில். நான் அதிகமாக மழை பெய்யறதுனால நான் அந்த குச்சிகளை வந்து நான் நிற்கிறேன் ஓரமாக ஒதுங்கி. அந்த நிற்கிறான் பாருங்க, குடை வச்சு நிற்கிறான் கடற்கரை ஓரத்தில். மீன் வந்துச்சுன்னா கூப்பிடுவான். ஃபோனை வந்து தண்ணியில் நனையாமல் கொண்டு போகணும். நல்லா பேஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஊற்றுது மழை. தோப்பெல்லாம் தண்ணி பிடிச்சிருச்சு. இது வந்து பாசி காயப்பட்டு கிடக்கு பாருங்களேன்.
இந்த பாசி காயப்பட்டு கிடக்கு பாருங்கள். இது பூரா கடல்லேருந்து எடுத்து வந்தது தான். அந்த காஞ்சி போன பாசி வந்து அந்த மூடி வச்சுருக்கோம் பாருங்கள். காஞ்சி போன பாசி வந்து தார்ப்பாயை போட்டு மூடி வச்சுருக்கோம். அந்தாவும் தார்ப்பாயை போட்டு மூடி வச்சுருக்கோம் பாருங்கள். அந்த கீழே கிடக்கு பாருங்கள். அது பூரா காய போட்டிருக்கு பாசி. இந்த மழை வந்தால் காயாது. இனிமேல் மழையெல்லாம் வெறிச்சு காஞ்சதுக்கப்புறம் இதை வந்து என்ன செய்வாங்க, ட்ரக்கில் ஏற்றி அந்த பாசி கம்பெனிக்கு கொண்டு போவாங்க. இது எல்லாம் பாசி தான். மழை சரியான மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நாங்கள் குச்சிக்குள்ளே உட்காந்துருக்குறோம். குச்சிக்குள்ளே உட்காந்துருக்கோம். குச்சிக்குள்ளே வலையெல்லாம் அடுக்கி பாருங்க. வலை, நண்டு வலை, நண்டு வலையெல்லாம் அடுக்கி வச்சு அடுக்கி ரெடியாக இருக்குது கடலை கொண்டு வலை விடுறதுக்காக வேண்டி. நம்ம தம்பி மட்டும் அங்கே நிற்கிறான், மீன் பார்த்துக்கிட்டு நிற்கிறான். நான் வந்து குச்சிக்குள்ளே உட்காந்துருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள், பச்சை பசேன்னு இருக்கு பாருங்கள். கடற்கரை ஃபுல்லாக அடித்து ஊற்றிக்கிட்டு இருக்கு மழை. மழை ஊற்றிக்கிட்டு இருக்கு. இது பாய் மரம், பாய் மரம், பாய் பாருங்க, இதுதான் பாய் மரம். மரத்தை ஊண்டிட்டு இந்த பாய் இழுத்து விட்டோம்னா காற்று சாவல சர சரசன்னு வத்த ஸ்பீடாக போகும். ஃபுல்லாக எல்லா பக்கமும் மூடி தான் இருக்குது. 25ஆம் தேதி வரைக்கும் மழை சொல்லியிருக்காங்க. 25ஆம் தேதிக்கு அப்புறம் தான் கடலுக்கே போக முடியும். யாருமே கடலுக்கு போகலை. இது ஃபுல்லாக பாசி காயப்பட்டு கிடக்கு பாருங்க. ஃபுல்லாக பாசி காயப்பட்டு கிடக்கு. இதெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் தான் ஏற்ற முடியும். இந்த பாசி காயப்பட்ட இடத்துலையும் தண்ணி பிடிச்சிருச்சு. தண்ணி பிடிச்சிருச்சு பாருங்கள். இது காயறதுக்கு எப்படியும் 10 நாள் ஆகும். வெயில் பட்டதுக்கு அப்புறம் தான் காய வைக்க முடியும். கடலில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு பாருங்கள். கடலில் சூப்பராக மழை பெஞ்சிட்ருக்கு. ஒன்றுமே தெரியல, எல்லா பக்கமும் இருட்டாக தான் இருக்குது.